ஓகே, மேரியோ சொல்றாரு son I'm son of காட்னு. வேற அஹ், வேற யார் சொன்னா?
ஒரு கஷ்டமான டைம்ல நான் சொல்றேன் ஆண்டி.
சாண்ட்ரா.
ஒரு வெரி கஷ்டம் டைம் நான் சொல்றேன். Like very unbeatable time, like நான் ரொம்ப சேடா இருக்கிறேன், சோகமா இருக்கிறேன், அந்த டைம்ல நான் சொல்றேன்.
Okay ஓகே, கேவின் என்ன சொல்றாரு? கஷ்டமா இருக்கிற டைம்ல சொல்றாரு, சோகமா இருக்கிற டைம்ல சொல்றாரு. ஓகே, வேற யாராவது உங்க உங்க ஃபீட்பேக் ப்ளீஸ். ஓகே, மேரியோ சொல்றாரு. வேற யாரு? ஓகே,
ஆன்ட்டி, எல்லா டைம்ல நான் தான் Son of
Praise ah praise Lord, praise Lord. Son of காட்னு Mario எப்பவும் சொல்றாரு, பிரையான் சொல்றாரு. Okay, very good, very good. Son of காடுங்கிறது நமக்கு எந்த நிமிஷமும் நம்ம மைண்ட்ல இருக்க வேண்டியது. எந்த இடத்துலையும் யாருக்காகவும் நம்ம இந்த ஒரு வார்த்தையை மட்டும் நம்ம விட்டு கொடுக்கவே கூடாது. ஏன் விட்டு கொடுக்க கூடாதுன்னா, இது ஆண்டவர் நம்மகிட்ட இருந்து எதிர்பார்க்கிற ஒரு விஷயம். இந்த ஒரு மனநிலை நமக்குள்ள எப்பவும் இருந்துச்சுன்னா, இந்த ஒரு மனநிலை எப்பவும் நமக்குள்ள இருந்துச்சுன்னா எந்த இடத்துல நம்ம சோர்ந்து போக மாட்டோம். ஏன்னா நீங்க வந்து இந்த உலகத்துல உள்ள ஒரு பெரிய மனுஷனோட பிள்ளை கிடையாது. நீங்க யாரு? இந்த ஒ- விண்ணையும் மண்ணையும் இந்த உலகத்தையும் படைச்ச படைச்ச ஒரு பெரிய சர்வ வல்ல பிதாவுடைய பிள்ளையா நீங்க இருக்கிறீங்க. இதுதான் இறையாட்சியோடைய நோக்கமாகவும் இருக்கு. நம்ம வந்து சன் ஆஃப் காட், நான் வந்து டாட்டர் ஆஃப் காட், நீங்க வந்து சன் ஆஃப் காட். இது நீங்க ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு நிமிஷமும் உங்களுக்குள்ளாடி அசை போட வேண்டிய ஒரு விஷயம். இது ஒரு சீடு, ஒரு விதையா விதையா எடுத்துக்குங்களேன். நீங்க ஒரு ஒரு நிலத்துக்குள்ளாடி ஒரு சீடை போடாம, அந்த சீடை போடாம அந்த நிலத்துல இருந்து பலன் வரணும்னு எதிர்பார்க்க முடியுமா? இந்த நிலத்துக்குள்ளாடி இந்த இந்த ஒரு பேசிக் சீடை நீங்க போடலாம். நிறைய சீடு இருக்கு, இது ஒரு பேசிக் சீட். இந்த சீடை நீங்க போட்டா மட்டும்தான் நீங்க அந்த நிலத்துல இருந்து பலனை எதிர்பார்க்க முடியும். நான் சன் ஆஃப் காட் அப்படிங்கிற அந்த ஒரு வார்த்தை, நான் டாட்டர் ஆஃப் காட் அப்படிங்கிற ஒரு வார்த்தை, இந்த சீடு நீங்க நீங்க கண்டிப்பா விதைக்க தான் வேணும். இதை விதைக்கலைன்னா இந்த பலனை நீங்க பார்க்க முடியாது. நான் இது எதுக்காக விதைக்கணுங்கிறத ஒரு இதோட கம்பேர் பண்றேன்னா, மார்க் ஃபோர் எயிட் எடுங்க. மார்க் ஃபோர் எயிட் யாராவது வாசிங்க. Mark four eight.
Other seeds fell into the good soil, and as they grew up and increased, they yielded a crop and produced thirty, sixty, and a hundredfold.
Okay, இந்த இந்த பேரபிள், இந்த எல்லாருக்குமே இந்த பேரபிள் தெரியும். இந்த இடத்துல பாத்தீங்கன்னா இந்த இந்த மாதிரி ஒரு விதைப்பவர் உவமையின் மூலம்தான் கடவுளுடைய இறை ஆட்சியை நம்ம இதுல வந்து கம்பேர் பண்றாரு ஜீசஸ். நீங்க பாத்தீங்கன்னா இந்த ஏன் இதை வந்து இறை ஆட்சிக்கு கம்பேர் பண்றாருன்னா, இந்த இறை வார்த்தையை நம்ம விதைக்கும் போது மட்டும்தான் நம்ம வாழ்க்கையில சக்சஸ பார்க்க முடியும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த விதைப்பவர் உவமையை வந்து இறை ஆட்சிக்கு இதை வந்து கம்பேர் பண்ணுவாங்க. ஆஹ் ஒரு ஒரு இமேஜ் இமேஜின் பண்ணி பாருங்க, ஒரு லேண்ட் ஒரு தரிசு நிலமா இருக்கு. அந்த ஒரு லேண்ட் வந்து ரொம்ப ட்ரையா அதுல எதுவுமே இல்லாம இருக்கு. நீங்க எப்படி இமேஜின் பண்ணணும்? விதைக்கிறது விதைக்கிறதையும் நம்ம இந்த வார்த்தையை விதைக்கிறதையும் நம்ம வாழ்க்கையோட பலனை நம்ம பாக்குறதையும் எப்படி கம்பேர் பண்ணணும்னா, ஃபர்ஸ்ட் நீங்க ஒரு வழமையான ஒரு செழிப்பான ஒரு நிலத்தை, ஒரு லேண்டை பார்க்க விரும்புறீங்க. ஆனா அந்த லேண்ட் ஃபர்ஸ்ட் நீங்க பார்க்கும்போது ரொம்ப வறண்டு போய் இருக்கு. அப்ப நீங்க அதை எப்படி ஃபர்ஸ்ட் இமேஜின் பண்ணணும்? இந்த ஒரு வறட்சியான நிலத்தை பார்த்து நீங்க இமேஜின் பண்ண வேண்டியது, இந்த இந்த ஒரு வறட்சியான இடம் பசுமையான நிறைய கனிகளை தரக்கூடிய ஒரு லேண்டா, ஃபுல் கிரீனிஷான ஒரு லேண்டா ஆக போகுது அப்படிங்கிறது உங்களுடைய இமேஜினேஷன்ல ஃபர்ஸ்ட் வரணும். அப்போ வார்த்தையோட நோக்கம் என்ன? அது விதைக்கணும். விதைய விதைக்கலைன்னா அதுல நான் அறுவடையை பார்க்க முடியாது. நான் விதைக்கிறதுக்கு முன்னாடி நான் ஃபர்ஸ்ட் அதை ஃபர்ஸ்ட் எங்க கொண்டு வரணும்? நான் என்ன பார்க்க போறேனோ அதை என்னுடைய இமேஜினேஷன்ல கொண்டு வரணும். ஒரு ஒரு கற்பனை ஒரு கற்பனை எனக்குள்ளாடி உருவாகணும். எதை குறித்த கற்பனை? என்னுடைய எதிர்காலத்தை குறித்த கற்பனை, என்னுடைய வழமையான வாழ்க்கையை குறித்த கற்பனை. இந்த கற்பனையை நான் எனக்குள்ளாடி நான் ஃபர்ஸ்ட் கொண்டு வரலன்னா நான் விதைக்க மாட்டேன். இந்த கற்பனையை நான் எனக்குள்ளாடி கொண்டு வந்தேன்னா நான் வார்த்தையை விதைப்பேன். பேசிக் வார்த்தை, I am son of God, I am daughter of God. இந்த விதைய நான் ஃபர்ஸ்ட் என் கற்பனைக்குள்ள கொண்டு வரணும். நான் வந்து யாரோட மகள்? ஆண்டவருடைய, இந்த உலகத்தை படைத்த என் ஆண்டவருடைய மகள். அப்ப நான் எப்படிப்பட்டவளா இருக்கும்? என்னால எதுவும் முடியாது, எல்லா நன்மைகளையும் என்னால செய்ய முடியும் அப்படிங்கிற ஒரு சரியான ஒரு விசுவாசம் எனக்குள்ள வரணும். அந்த விசுவாசம் எனக்குள்ள வந்துச்சுன்னா நான் வந்து விதைக்க தொடங்குவேன். இப்போ ஒருவேளை நீங்க ஒரு நிலத்தை, அந்த வறட்சியா நான் ஒரு ஒரு ட்ரை லேண்டை சொல்றேன் இல்லையா, அந்த லேண்ட்ல ஃபர்ஸ்ட் பார்க்கும்போது அங்க ஏதாவது இருக்குமா? எதுவுமே இருக்காது. வெளியே ஒண்ணும் பார்க்கல அப்படிங்கிறதுக்காக இதோட ரிசல்ட்டே இதுன்னு கிடையாது. இன்னைக்கு நீங்க ஒரு சீடை விதைக்கிறீங்க. ஓகே, ஃபர்ஸ்ட் நீங்க உங்கள்கிட்ட இமேஜின் பண்ணிட்டீங்க. ரெண்டாவது என்ன பண்றீங்க? இந்த சீடை விதைக்கிறீங்க. விதைச்ச உடனே நீங்க அதுல பலனை பார்க்க முடியுமா? அந்த லேண்ட்ல பலனை பார்க்க முடியுமா? ஃபர்ஸ்ட் அந்த லேண்ட்ல என்ன பண்ணுவீங்க? சீடை போட்டுட்டு தண்ணி ஊத்த தொடங்குவீங்க. அந்த சீடு உள்ளுக்குள்ள வேலை செய்யுது. வெளியே நீங்க மாற்றத்தை பார்க்கல. ஒரு சீடை போட்டுட்டீங்க லேண்ட்ல. ஆனா அதுக்கப்புறம் நீங்க என்ன பண்ணணும்? நம்பிக்கையில நீங்க டெய்லி அதுக்கு தண்ணி ஊத்தணும்.
வெளியே நீங்க இன்னைக்கு சீடை போட்டுட்டு நாளைக்கு போய் பாக்குறீங்க, ஒண்ணுமே வரல, இந்த சீடு வேஸ்ட் அப்படின்னு சொல்லிட்டு தண்ணி ஊத்தாம போயிட்டீங்கன்னா என்னைக்காவது அந்த நிலத்துல இருந்து நீங்க ஒரு விதையை பார்க்க, ஒரு ஒரு அறுவடையை பார்க்க முடியுமா? ஒரு விளைச்சலை பார்க்க முடியுமா? என்னைக்குமே பார்க்க முடியாது. சோ வெளியே ஒண்ணும் தெரியலையா இருக்கலாம், ரிசல்ட் வெளியே தெரியலையா இருக்கலாம். நீங்க இன்னையிலேருந்து நீங்க தொடங்கும் போது நான் சன் ஆஃப் காட், என்னால எல்லாவற்றையும் செய்ய முடியும். ஆண்டவருடைய விருப்பத்தின்படி நான் எல்லாவற்றையும் என்னுடைய வாழ்க்கையில செய்ய முடியும். எதுல எனக்கு குறைவில்லை. வெளியே ரிசல்ட் இல்லைன்னு உடனே நான் நான் தான் இது, என்னுடைய ரிசல்ட் இதுதான், முடிவு இதுதான், நான் இதுதான் அப்படின்னு கிடையாது. ஏன்னா நான் எனக்கு நான் யாரோட சீடு? நான் அழியா வித்தாகி ஆண்டவருடைய சீடு. அந்த இதை நான் திருப்பி திருப்பி இமேஜின் பண்றேன். இமேஜின் நான் பண்ண பண்ண என்னுடைய கற்பனையில I am son of God. ஒரு சன் ஆஃப் காடா இருந்தா இந்த இந்த ஷேக், இந்த நாட்டோட ஷேக், அவரோட மகனுக்கு இவ்வளவு பெருமையும், பெருமை நமக்கு வேண்டாம், இவ்வளவு பவர் இருக்குன்னா எனக்கு எவ்வளவு பவர் இருக்கும்? நான் அந்த இமேஜினேஷனை ஃபர்ஸ்ட் என் மைண்ட்ல கொண்டு வரணும். நான் கொண்டு வந்தாதான் நான் இந்த வார்த்தையை விதைப்பேன். நான் விதைச்சுக்கிட்டே இருக்கணும். ஒருவேளை இன்னைக்கு அந்த ரிசல்ட்டை நீங்க பார்க்க முடியலன்னா இதுதான் அந்த லேண்டோட வேல்யூவே அதுவும் கிடையாது. இன்னைக்கு வெளியே தெரியல, பட் உள்ளத்துக்குள்ளாடி உருவாகிருச்சு. இந்த சீடு போடப்பட்டாச்சு. இந்த சீட்டோட பலன், அந்த சீடோட பலன் ஏற்கனவே உருவாக தொடங்கிருச்சு. நான் அதை கண்டிப்பா பார்ப்பேன். இன்னைக்கு கிறிஸ்தவன் இல்லாத ஒரு, இப்ப நீங்க நீங்க வந்து கிறிஸ்துவுக்குள்ளாக கிறிஸ்தவனாக இருக்கிறீங்க, உங்க அம்மா அப்பா கிறிஸ்தவன், அவங்களுக்கு என்ன ஒரு மனநிலை இருக்குன்னு தெரியுமா? எனக்கு இது கிடைக்காதா அப்படிங்கிற ஒரு மனநிலை இருக்கும். உங்களுக்கு அந்த மனநிலை இருக்கக்கூடாது. ஏன்னா இது எனக்கு சொந்தங்கிற மனநிலை இருக்கணும். இன்னைக்கு உங்களுக்கும் ஒரு ஆண்டவரை அறியாத ஒரு மகனுக்கும், உங்க ஃப்ரெண்டா இருக்கட்டும், அவங்களுக்கும் என்ன டிஃபரெண்ட்? எதை குறிச்சு நீங்க அவங்களே உங்களை ஒப்புமைப்படுத்தி பார்க்கலாம்னா, ஒரு வாழ்க்கையில அவங்க பா பார்க்க வேண்டிய ஒரு நல்ல காரியத்தை குறிச்சு, இது எனக்கு கிடைச்சா நல்லா இருக்காதா, எனக்கு கிடைக்காதா அப்படிங்கிற ஒரு எண்ணம் அவங்களுக்கு இருக்கும். எல்லாமே நான் சொல்றது பாசிட்டிவ் சைட்ல, நெகட்டிவ் சைட்ல கிடையாது. இதே இடத்த சாத்தான் எடுத்து நெகட்டிவாவும் இந்த இமேஜினேஷன் பவரை யூஸ் பண்ணுவான். அப்ப நான் பாசிட்டிவ் சைட்ல சொல்றேன். இப்ப அவங்களுக்கு என்ன தோணுது, எனக்கு கிடைச்சா நல்லா இருக்குமே, கிடைக்காதா அப்படிங்கிற ஒரு எண்ணம் இருக்கும். உங்களுக்கு அப்படி இருக்கக்கூடாது. இது எனக்கு சொந்தம். ஏன்னா என் அப்பா எனக்கு என்னெல்லாம் செஞ்சிருக்காரோ அது எனக்கு தான் சொந்தம். அவர் எப்படி வாழ்ந்து காட்டினாரு? He is a God. அவரால் எல்லா அற்புதத்தையும் உடனே செய்ய முடிஞ்சது. சென்ற இடையெல்லாம் நல்ல பேர் வாங்க முடிஞ்சது. அவரால் முடியாதது எதுவுமே இருக்கல. இப்ப நான் அவரோட பிள்ளை. அவர் நிறைவுள்ளவராக இருந்தார், நான் நிறைவுள்ளவன் தான். எனக்கு எதுவும் குறை குறைவு கிடையாது. எனக்கு கிடைக்காதான் நான் ஏங்கி நிற்க வேண்டிய நிலைமை எந்த இடத்துலயும் வராது. ஏன்னா எனக்கு சொந்தம், எல்லாமே சொந்தம். என் ஆண்டவர் என்னெல்லாம் பண்ணி வச்சிருக்கிறாரோ அதெல்லாம் எனக்கு சொந்தம். நான் ஃபெய்த்ல நான் அதை எடுத்துக்கணும். ஸோ அதுக்கு எனக்கு ஃபர்ஸ்ட் தேவை இமேஜினேஷன்.
நான் சன் ஆஃப் காட் அப்படிங்கிற ஒரு இமேஜினேஷன் ஃபர்ஸ்ட் எனக்குள்ள வரணும். அதை நான் பார்க்க, அந்த என்னோட விசுவலைஸ் பண்ணி நான் பார்க்கணும். ஓகே, அப்ப நான் அந்த அதை நான் அடையிறதுக்கு நான் என்ன பண்ணணும்? நான் விதைக்கணும். நான் விதைக்கும் போது ஒருவேளை இன்னைக்கே உடனே என்னால் அதை பார்க்க முடியாம இருக்கும். ஆனா அது உண்மை கிடையாது. வெளியே தெரியாம இருக்கும், அது உண்மை கிடையாது. ஆனா சம்திங் இன்சைடு ஸ்டார்ட் ஆயிருச்சு. ஒரு நிலத்துக்குள்ள விதைய போட்ட டைமு அந்த முளை அந்த எப்படி அந்த நிலத்துக்குள்ளாடியே அந்த முளை விட தொடங்கிருச்சோ, அப்படியான ஒரு முளை உங்களுக்கும் உருவாக தொடங்கிருச்சு. உங்க உள்ளத்துக்கு உள்ளாடியா தொடங்கிருச்சு ஏற்கனவே. பலனை கண்டிப்பா பார்ப்பீங்க. இன்னைக்கு உலகம் என்ன பண்ணும்? ஒரு பையன் ஒரு கொஞ்சம் சேடா, அவனால எதுவும் பண்ண முடியாம ஒரு மாதிரி இருக்கிறான்னா, ஒரு பலவீனனா இருக்கிறான்னா, அவனை பார்த்து உலகம் சொல்லும், இவனால முடியாது, இவனுக்கு நம்ம நாங்க அந்த டாக்டர்கிட்ட கூட்டிட்டு போயிட்டோம், இந்த டாக்டர்கிட்ட கூட்டிட்டு போயிட்டோம், இவனால எதுவும் திறமையா நின்னு செய்ய முடியாது. இது அறியாமையில உங்க பேரண்ட்ஸா இருக்கட்டும், உங்க கூட இருக்கிறவங்களா இருக்கட்டும், உங்க ஃப்ரெண்ட்ஸா இருக்கட்டும், அவங்க இந்த உலகத்துல அவங்க பார்க்கிற அந்த உண்மையை பேசுறாங்க. ஆனா ஆண்டவர் உங்களை பார்த்து, அந்த பலவீனனை பார்த்து ஆண்டவர் என்ன சொல்லுவார் தெரியுமா? பலவானேன்னு கூப்பிடுவார். அந்த பலவீனனை பார்த்து, ஒருவேளை அந்த பெத்த அம்மாவுக்கு கூட தெரியாம இருக்கும், அந்த பலவீனனை பார்த்து ஆண்டவர் சொல்லுவார், பலவானே, நீ ஏன் பிள்ளை, நான் பலவானா இருக்கும்போது நீயும் பலவானா தான் இருக்க முடியும். ஒண்ணுமே இல்லாதவனை பார்த்து ஆண்டவர் என்ன சொல்லுவாரு? வெற்றி உன்னுடையது அப்படிம்பார். நீ கோழையா இருக்கிறியா, உன்னை பார்த்து ஆண்டவர் சொல்லுவாரு, நீ தான் தைரியசாலிம்பார். ஒரு ஏழையை பார்த்து சொல்லுவார், நீ தான் ஆசீர்வதிக்கப்பட்டவன் சொல்லுவார். ஆனா இந்த உலகம் என்ன பேசும்? உலகம் உண்மையை பேசும், பாக்குற உண்மையை பேசும். பாருங்க, ஒரு ஃபேமிலியில ஒருவேளை ஒரு நாலு பிள்ளைங்க இருக்கிறாங்கன்னு வைங்களேன், அவங்கள ஒருத்தங்க ஒருவேளை கஷ்டப்பட்டுட்டு இருப்பாங்க. அப்போ அந்த மீதி மூணு பேரும் பேசுவாங்க, நம்ம மூணு பேர் நல்லா இருக்கிறோம், அவன் தான் கஷ்டப்படுறான். அவன்கிட்டே சொல்லுவாங்க, என்ன பண்ணுவ நீ, நீ ரொம்ப கஷ்டப்படுற, உன்னால எதுவுமே முடியல, என்ன செய்யறது, நாங்க எங்களால முடிஞ்ச ஏதாவது, அது ஒரு அனுதாபத்துல சொல்றது, அதை நான் சொல்லல. ஆனா நம்ம அவங்களுக்கு திருப்பி திருப்பி அங்க என்ன நம்ம அவங்களுக்கு கொடுக்குறோம், இந்த உலகபூர்வமான அனுதாபத்துல கொடுக்குறோம். ஆமா பாவம் நீ கஷ்டப்படுற, எங்களுக்கே இவ்வளவு இருந்து பண்ண முடியல, நீங்க எப்படி பண்ண போற, இதுதான் நம்ம கொடுக்குறோம். இது நம்ம நினைக்கிறோம் அன்புல கொடுக்குறோம், அவனுக்கு ஒரு ஆறுதலை கொடுக்குறோம். அந்த அவனை பார்த்து ஆண்டவர் என்ன சொல்லுவாரு? நீ ஐஸ்வர்யவான்னு சொல்லுவார். ஏன்னா அவரு அப்படிப்பட்ட ஒரு ஒரு விதைய அவனுக்கு போட விரும்புறார், கடவுள் போட விரும்புறார். ஆபிரகாம் ஆபிரகாம் ஒண்ணும் இல்லாம இருந்தார். அவனை பார்த்து ஆண்டவர் சொன்னாரு, உன்னை இந்த பல ஜாதிகளுக்கு தலைவனாக நான் மாற்ற போறேன். வானத்தை அண்ணாந்து பாரு, கடலின் மணலை பாரு, இது மாதிரி உன்னை மாற்ற போறேன். இப்படி சொன்ன உடனே என்னாச்சு, ஆபிரகாமுக்கு மனசுக்குள்ளாடி அப்படி ஒரு விதை, ஒரு இமேஜினேஷன், ஒரு கற்பனை ஃபர்ஸ்ட் வந்துருச்சு அந்த வார்த்தையின் மூலம். அதன் மூலம் அவர் என்ன பண்ணாரு, அதையே திருப்பி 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 யோசிக்க தொடங்கிட்டார். அந்த விதை அவருக்கு ஏற்கனவே போடப்பட்டாயிருச்சு.
ஆண்டவர் கூறுற அந்த விதமான விதை நமக்குள்ள வரணும். இன்னைக்கு இந்த உலகம் நமக்கு சொல்லக்கூடிய அந்த அனுதாபத்துக்குள்ள உள்ள இதை நான் சொல்லல. ஆபிரகாமுக்குள்ளாடி ஆண்டவர் இந்த வார்த்தை சொன்ன உடனே அவர் அதை விசுவலைஸ் பண்ணி பார்த்தாரு. ஆமா, எப்படி கடல் மணல மாதிரி நான் பெருக போறேன், பல ஜாதிகளுக்கு நான் தகப்பனா இருக்க போறேன். அதை அவர் விசுவலைஸ் பண்ணார். அதனாலதான் அவர் விசுவாசத்தின் தந்தை அப்படின்னு ஆபிரகாம் அழைக்கப்படுறார். அப்ப அந்த இமேஜின், அது அவர் இமேஜின் பண்ண தொடங்கினாரு. அந்த வார்த்தையை திருப்பி திருப்பி யோசிக்க தொடங்கினார். இன்னைக்கு உங்களுக்குள்ளாடியும் உங்களை பார்த்து ஆண்டவர் சொல்வாரு, எங்க எல்லாம் நீங்க வீக்கா இருக்கிறீங்களோ அந்த அந்த இடத்தை பார்த்து ஆண்டவர் சொல்றாரு, இதுல நீ ஒண்ணுமே இல்லாத இடத்துல இருந்து உருவாக்குறது தான் நான். நான் நீ இப்படி இருக்கன்னு விரும்புறேன். நீ ஒரு பலவான், நீ ஒரு பலசாலி, உன்னால எல்லாத்தையும் செய்ய முடியும். நீங்க நினைக்கலாம் எனக்கு ஃப்ரெண்ட்ஸு கூட பழக தெரியாது, ஒரு எப்பவுமே ஒரு லோன்லினஸ் உங்களுக்கு இருக்கலாம். இல்ல, இது வரைக்கும் இந்த நிலம் ஒரு பலனை தராம இருக்கலாம். அது இல்ல, ஆனா அந்த நிலத்தோட நேச்சர், அந்த நிலத்தோட நேச்சர் எப்படி இருக்கணும்னா அது பலன் நிறைந்த நிலமா மாறணும். அதுக்கான விதைய ஆண்டவர் உங்களுக்கு சொல்லிட்டாரு. அந்த இமேஜினேஷன் பவர் ஆண்டவர் உங்களுக்கு தந்துட்டாரு. அதுதான் நீங்க, நீ என்னோட பிள்ளை, நான் சன் ஆஃப் காட் அப்படிங்கறத நீங்க திருப்பி திருப்பி யோசிக்கும் போது அந்த இமேஜினேஷன்ல நீங்க திருப்பி திருப்பி அதை அந்த விதையை விதைச்சுக்கிட்டே இருந்தீங்கன்னா இதுவரைக்கும் ஒருவேளை இந்த நிலம் உன்னை தராம இருந்திருக்கலாம். ஆனா இது இல்ல இதோட ரிசல்ட். அப்போ உள்ளுக்குள்ள சம்திங் உருவாக தொடங்கிருச்சு. இதை நீங்க நினைக்க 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 வெளியே மேபி ரிசல்ட் இல்லாம இருக்கலாம். நீங்க இதை நினைக்க நினைக்க இது என்ன செய்யுச்சு, உள்ளுக்குள்ளாடியே உருவாக தொடங்கிருச்சு, சம்திங் உண்டாக தொடங்கிருச்சு. இன்னைக்கு கடவுள் உங்களுக்காக என்ன வச்சிருக்கிறாரு? எரேமியா டுவெண்ட்டி நைன் லெவன் என்ன சொல்லுது? நான் உனக்காக வைத்திருக்கும் திட்டம் நலமான வளமான திட்டம், நம்பிக்கை தரக்கூடிய திட்டம். இதுதான் உண்மை. அப்ப நீங்க என்ன பண்ணணும்? இந்த திட்டத்துக்காக நான் கடவுளுடைய மகளா மகனா இருக்கிறதுனால, மகளா இருக்கிறதுனால இதுக்காக நான் அழைக்கப்பட்டிருக்கிறேன். இன்னைக்கு உங்க வாழ்க்கையில பாக்குற தோல்விகளை நீங்க பார்க்க வேண்டாம். ஒரு இமேஜினேஷன். நீங்க இந்த உலகத்துல சாத்தா என்ன தெரியுமா போய் சொல்லுவான், இது உனக்கு இது உனக்கு கிடையாது, இது உனக்கு பேராசை, நீ எப்படி கடவுளை மாதிரி வரப்போற, நீ எப்படி கடவுள் என்ன பண்ணாரு, இறந்தவங்கள உயிர்ப்பிக்க வைத்தாரு, இதை உங்களால செய்ய முடியும். நீங்க செல்ற இடம், ஆண்டவர் சொன்னார், ஆபிரகாமுக்கு கொடுத்தாரு ஆசீர்வாதம். என்ன சொன்னாரு? நீ போற இடத்துல எல்லாம் நான் உன்னை ஆசீர்வதிப்பேன், உன்னை ஆசீர்வதிக்கிறவங்கள நான் ஆசீர்வதிப்பேன். இதுதான் உங்களுக்கு தந்திருக்கிற ஆசீர்வாதம். நலமான வளமான திட்டம் தான், நம்பிக்கை தரக்கூடிய திட்டம் தான். நம்ம இன்னைக்கு நம்ம எப்படி நான் இருக்கிறேன், என் பிள்ளை எப்படி இருக்கும்னு நினைப்பேன். ஆண்டவரே, ஆண்டவர்கிட்ட போய் கேட்டா கூட என் பிள்ளை அப்படி இருக்கணும் ஆண்டவரே, அவ நல்லா இருக்கணும் ஆண்டவர், நீங்க அதை கொடுத்ததுக்கு நன்றி ஆண்டவர் அப்படின்னு நான் சொல்றேன்னா என் மனசுக்குள்ள ஒரு கற்பனை என் பிள்ளையை குறித்து இருக்கு. அது நல்ல கற்பனை. ஆனா கண்டிப்பா அதை விட பல மடங்கு பெரியதான் ஆண்டவர் உங்களுக்குன்னு வச்சிருக்கிற ஒரு திட்டம்.
அந்த ஒரு விதைய, அந்த இந்த ஒரு இமேஜினேஷன் ஃபர்ஸ்ட் உங்களுக்கு உள்ளுக்குள்ள உருவாகலைன்னா நீங்க வாழ்க்கையில வெற்றியை பார்க்க முடியாது. நான் சன் ஆஃப் காட், எனக்கு எல்லாமே நல்லதா வச்சப்பட்டிருக்கு, நான் இதை எடுத்துக்கொள்ளுவேன், இது என்னுடைய வாழ்க்கை இப்படிதான் இருக்க போகுதுங்கிற அந்த விதை உங்களுக்குள்ள உருவாகணும். அந்த கற்பனையில ஃபர்ஸ்ட் உருவாகணும். அப்ப அதுக்காக நீங்க விதைகளை விதைக்கணும். விதைகள் நம்ம ஒவ்வொரு சுச்சுவேஷனுக்கு நிறைய விதைகள் இருக்கு. மெயினா நான் சன் ஆஃப் காடுங்கிற விதை நீங்க விதைச்சுதான் ஆகணும். இந்த விதை நீங்க உங்களுக்குள்ளாடி விதைக்க விதைக்க நீங்க எதிர்பாராத முடிவை பார்க்க முடியும். இதோடைய ரிசல்ட் உங்கள்கிட்ட இருக்கிற எந்த வீக்னஸையும் பார்க்காதீங்க. நீங்க வீக்னஸை பார்த்தீங்கன்னா இது உலகம் சொல்றது. ஒரு ஏழைய ஒரு உலகத்துல இருக்கிற ஒருத்தன் ஏழைன்னு சொல்றது பெரிய விஷயமா? நீங்க ஒரு ஒரு இடத்துல ஒரு பலவீனனா இருக்கிறீங்க, இல்ல உங்களால ஈஸியா உடனே படிக்க, உங்க அம்மா சொல்றாங்க அவளுக்கு மேக்ஸ் வராது, இத சொல்றது பெரிய விஷயமா? இல்ல. ஆண்டவர் அந்த இடத்துல சொல்லுவார், உனக்கு மேக்ஸ் வரும். ஆண்டவர் தான் சொல்றாரு. ஏன்னா என் நான் ஏன் பிள்ளை நீ, உன்னால எதுவும் முடியாம இருக்க முடியாது. அப்போ உங்க உங்க பேரண்ட்ஸ் சொல்றதோ, நீங்க பாக்குற நண்பர்கள் சொல்றதோ, உங்க ரிலேஷன் சொல்றதோ பாக்குறத சொல்லும். ஆனா கடவுள் அந்த ஏழையை பார்த்து எப்படி ஐஸ்வர்யவான்னு சொல்றாரோ அதே மாதிரி உங்களை பார்த்து சொல்றாரு, நீ எல்லாத்தையும் செய்யணும்னு தான் நான் உன்னை உருவாக்கி இருக்கிறேன், உன்னால முடியாதது எதுவும் கிடையாது. நம்ம இந்த கிறிஸ்தவர்களா இருக்கும்போது நமக்கு சிலவங்க, சில பெரியவங்க அவங்க ஏழையா இருக்கிறவங்களா இருக்கலாம், மேபி அவங்க என்ன தெரியுமா பண்ணுவாங்க, அவங்களுக்குள்ள ஒரு நம்பிக்கையில எதையோ ஒண்ணு எதிர்பார்த்திருப்பாங்க. எப்படி எதிர்பார்த்திருப்பாங்க? எனக்கு ஏதோ நல்ல காலம் வரப்போகுது, எனக்கு வராமலா போகுது, போக போகும், எல்லாருக்கும் வந்த காலம் எனக்கும் வரும் அப்படிங்கிற ஒரு குருட்டு நம்பிக்கையில நிறைய பேர் இருப்பாங்க. அந்த நம்பிக்கையில நம்ம இருக்கக்கூடாது. நம்ம கண்டிப்பா எனக்கு இது நடக்கும், கண்டிப்பா எனக்கு இது நடக்கும். ஏன் நடக்கும்? நான் ஆண்டவரோட பிள்ளை. நீங்க அதை இமேஜின் பண்ணி பார்க்கணும். இந்த இமேஜினேஷன்ல உங்களுக்கு அது ஓடிக்கிட்டே இருக்கணும். அதுக்கான இந்த வார்த்தையை நீங்க திருப்பி திருப்பி அறிக்கையிடணும். அப்படி அறிக்கையிடும் போது கண்டிப்பா உங்க வாழ்க்கையில நீங்க அந்த ஒரு பெரிய பலனை பார்க்க முடியும். நான் திருப்பி திருப்பி சொல்றேன், வெளியே ரிசல்ட்டை பார்க்க முடியலட்ட உடனே நீங்க வந்து அதுதான் உங்களோட ரிசல்ட்னு இப்ப நான் எடுத்துக்காதீங்க. இன்னைக்கு நீங்க நீங்க அதை நினைக்க தொடங்கிட்டீங்கன்னா அதோட ரிசல்ட் ரொம்ப பக்கத்துல இருக்கு. ஆனா சிலவங்க என்ன பண்ணுவாங்க தெரியுமா, நீங்க சொல்றீங்க, திடீர்னு உங்க இடத்துல உங்க போயிட்டு இருக்கிற சுச்சுவேஷன்ல ஒரு பின்மாற்றத்தை பார்த்தீங்கன்னா அதை கைவிட்டுறீங்க. கைவிடாதீங்க. நம்ம அந்த இடத்துல பொறுமை நமக்கு தேவை. பாதியிலே விட்டுட்டு போகக்கூடாது. இன்னைக்கு ஒரு சீடை போட்டு ஒரு மரம் வளர்ந்து வருது, திடீர்னு போய் பாக்குறீங்க கனி வரல, தண்ணி ஊத்துறதை நிறுத்திட்டீங்கன்னா கனியை பார்க்க முடியாது. சோ அந்த இடத்துல பொறுமை வேணும். ஆண்டவருக்கு மேல இருக்கிற அந்த நம்பிக்கையில ஆண்டவர் எனக்கு சொல்லியிருக்கிறாரு, அதை கண்டிப்பா எனக்கு செய்து முடிப்பார் அப்படிங்கிற அந்த ஒரு நம்பிக்கையில அந்த இமேஜினேஷனை நீங்க கண்டிப்பா. ஆனா அதே நேரம் நான் இதை வந்து நெகட்டிவ் சைட்ல நான் சொல்ல வர்றேன். சாத்தான் ஒரு நெகட்டிவ் இமேஜினேஷனை உங்களுக்கு தருவான். எப்படியான நெகட்டிவ் இமேஜினேஷனை தருவான்? இமேஜினேஷன்னா என்ன? இந்த வார்த்தை, நான் க நான் கடவுளுடைய மகள் மகன் அப்படிங்கிற வார்த்தை எனக்கு உள்ளாடி போய் எனக்கு உள்ளத்துக்கு உள்ளாடி எதையோ ஒண்ணு உண்டு பண்ணிடுது.
அதுதான் இமேஜினேஷன். அந்த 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 இமேஜினேஷன்ல என்ன பாக்குறேன், நான் நான் இந்த நிலைமைக்கு வரப்போறேன், நான் இப்படிதான் இருக்க போறேன், என்னால நிறைய பேர் ஆசீர்வதிக்கப்பட போறாங்க, நான் ஒரு ஆசீர்வாதத்தின் கருவியா உருமாற்றப்பட்டிருக்கிறேன். இதே இமேஜினேஷன் நீங்க நெகட்டிவ்க்கும் யூஸ் பண்ண முடியும். நெகட்டிவ் சைட்லையும் கடவுள் விரும்பாத தீமையை செய்யறதுக்கு சாத்தா உங்களை ஏதோ ஒரு நெகட்டிவை பார்க்க வைக்கிறான். திருப்பி என்ன பண்றான், அந்த நெகட்டிவே இமேஜின் பண்ண வைக்கிறான். நீங்க என்ன பண்றீங்க, நிறைய பேர் எனக்கு தெரியும், நீங்க ஒரு மூவி பாத்தீங்கன்னா மூவி பாக்குறோட நிப்பாட்டுறது கிடையாது. தூங்க போகும்போது திருப்பி என்ன பண்றீங்க, அந்த அந்த வேர்டையே திருப்பி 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 நீங்க நினைச்சு பார்த்துக்கிட்டே இருப்பீங்க. நீங்க நினைக்கும் போது என்ன ஆகும், அதை தான் நாளைக்கு நீங்க செய்ய தொடங்குவீங்க. இந்த நெகட்டிவ் உங்களுக்குள்ள ஒரு விதமான ஒரு ஒரு சோர்வை, ஒரு பலவீனத்தை கொண்டு போடும். சோ நீங்க இந்த இமேஜினேஷன் கண்டிப்பா நெகட்டிவை நீங்க யூஸ் பண்ணக்கூடாது. இமேஜினேஷன் பவர் ஆண்டவர் எதுக்கு தந்திருக்கிறாரு? பாசிட்டிவ் வேல அவர் தந்த இறைவார்த்தையை எடுத்து நமக்குள்ள இருக்கிற அந்த ஒரு பெரிய இமேஜினேஷன் பவர் ஆண்டவருடைய இறைவார்த்தையோட ஒப்புமைப்படுத்தி பார்க்கும்போது இந்த ரெண்டும் இணையும் போது அங்க ஒரு பெரிய ரிசல்ட்டை உண்டு பண்ணும். இந்த உலகம் உருவாக்குறதுக்கு முன்னாடி உலகம் எங்க இருந்தது? இந்த உலகம் உருவாச்சு இல்லையா? உலகம் எங்க இருந்தது? ஒளி தோன்றுகன்னு ஆண்டவர் சொன்னார். அதுக்கு முன்னாடி ஒளி எங்க இருந்தது? ஆண்டவருடைய கற்பனையில இருந்தது. இந்த உலகம் தோன்றுகன்னு சொன்னார். உலகம் எங்க இருந்தது? ஆண்டவருடைய கற்பனையில இருந்தது. நீங்க இன்னைக்கு உருவானீங்க, உங்க அம்மா அப்பாவுக்கு நீங்க பிறந்த பிறகு தெரியும். பிறக்குக்கு முன்னாடி நீங்க எங்க இருந்தீங்க? ஆண்டவருடைய கற்பனையில இருந்தீங்க. அப்ப எந்த ஒரு நல்ல விஷயம் உருவாகுனாலும் ஃபர்ஸ்ட் அது கற்பனையில வரணும், அந்த இமேஜினேஷன்ல வரணும். ரெண்டாவது அது செயலாக்கம் பெறும். இன்னைக்கு எனக்கு ஒரு டேபிள் தேவை, டேபிளுக்கு மேல சிஸ்டம் வைக்கணும், இந்த பக்கத்துல பைபிள் வைக்கணும், நோட்டு வைக்கணும், இந்த மாதிரி எனக்கு ஒரு டேபிள் தேவைன்னா நான் ஃபர்ஸ்ட் என்ன பண்ணுவேன், என்னுடைய என்னுடைய மைண்ட்ல நான் ஃபர்ஸ்ட் கொண்டு வருவேன், என்னுடைய இமேஜினேஷன்ல ஃபர்ஸ்ட் நான் கொண்டு வருவேன். அப்புறம் நான் அவர்கிட்ட சொல்லுவேன், கார்பெண்டர்கிட்ட சொல்லுவேன், எனக்கு இந்த மாதிரி ஒரு இது தேவை. அப்படி அது ரெண்டாவது தான் ஃபர்ஸ்ட் என்ன ஆகுது, உள்ளத்திற்குள்ளாடி வருது, இமேஜினேஷன்ல வருது, நான் அது வேணும்னு நினைக்கிறேன், திருப்பி எனக்கு கிடைக்குது. இப்படிதான் உலகமும் உருவாச்சு. இந்த உலகத்துல நீங்க எதை எடுத்து பார்த்தா பார்த்தாலும் இன்னைக்கு பெரிய பெரிய பில்டிங்ஸ் இருக்கு. இந்த பில்டிங்ஸ் எல்லாம் சும்மா எப்பமோ நினைக்கும் போது ஒவ்வொருத்தங்க கொண்டு போய் ஒவ்வொரு கல்லு கல்லா வச்சு உருவானது இல்லை. அந்த பில்டிங் ஏதோ ஒரு மனுஷனுடைய இமேஜின்ல வந்தது இல்லையா? ஃபர்ஸ்ட் அவருடைய இமேஜினேஷன்ல ஃபர்ஸ்ட் வந்தது, அப்புறம் அது வெளியே வரணும்னு நினைச்சாரு, அது கொண்டு வந்தாரு. இன்னைக்கு உங்க வாழ்க்கை எப்படியானதா வரணும்னு நினைக்கிறீங்களோ அதை இமேஜின் பண்ணுங்க. நெகட்டிவான வீடியோஸ், நெகட்டிவான தாட்ஸ், இதை நீங்க இமேஜின் பண்ணிட்டே இருந்தீங்கன்னா உங்களையும் அறியாம அதுதான் வெளியே வரும். நீங்க ஸ்டாப் பண்ண முடியாது. அப்ப நீங்க வெளியே வர்றதுக்கு முன்னாடி அதை உங்க மைண்ட்லயே நீங்க இதற்கு எதிரான இறைவார்த்தையை அனுப்பி, தீயவனுடைய இந்த தாட்டுக்கு எதிரான இறைவார்த்தையை அனுப்பி நீங்க ஸ்டாப் பண்ணி ஆகணும். இல்லையா இந்த நெகட்டிவ் தாட் இருக்கு இல்லையா, நீங்க பாக்குற ஒரு நெகட்டிவ் சீடியோ சீடியோட இருக்கலாம், ஏதோ ஒரு சீரியல் இல்ல ஒரு வீடியோ ஏதோ ஒரு இதா இருக்கலாம். இது உங்களுக்குள்ளாக ஒரு இமேஜினேஷனை கொண்டு வந்து அதையே உங்களை திருப்பி திருப்பி சொல்ல வச்சு அதோட ரிசல்ட் வெளியே வந்துடும். அது வரக்கூடாது. இந்த இமேஜினேஷன் பவர் கடவுள் தான் நமக்கு தந்திருக்கிறாரு. எதுக்காக தந்தாரு? நல்லதை நம்ம நம்மளுடைய வாழ்க்கையில பாக்குறதுக்காக, நான் இமேஜின் பண்ணி பார்த்து நான் அதை ரீச் பண்றதுக்காக ஆண்டவர் தந்தார். சோ இந்த வார்த்தை எனக்கு உள்ளத்திற்குள்ளாக நான் அதை போடும்போது எனக்கு அந்த நான் சன் ஆஃப் காட் இல்லை நான் டாட்டர் ஆஃப் காட் அப்படிங்கிற ஒரு வார்த்தையை நான் எடுக்கும்போது அது என்னுடைய உள்ளத்திற்குள்ளாக ஒரு விதமான ஒரு மாற்றத்தை உண்டு பண்ணுது. அது என்னுடைய இமேஜினேஷன்ல வருது. அதை நான் பார்க்கறதுக்காக என்னை ஓட வைக்குது. நான் திருப்பி திருப்பி சொல்றேன், I am son of God, I can do everything through Christ who strengthen me. என்னால முடியாத காரியம் எதுவுமே கிடையாது. அப்போ ரெண்டு கொரிந்தியர், டைம் ரொம்ப ஆயிருச்சு, வெரி சாரி, நாலு ப நாற்பது ஆயிருச்சு. ரெண்டு கொரிந்தியர்ல பத்து நாலு, இந்த ஒரு வார்த்தையும் பார்த்து முடிச்சிருவோம். ரெண்டு கொ two Corinthians ten four, two Corinthians ten four யாராவது வாசிங்க. நான் தமிழ்ல வாசிக்கிறேன். என் போராட்டத்தில் நான் பயன்படுத்தும் கருவி உலகு சார்ந்தவை அல்ல, மாறாக அவை கடவுளின் வல்லமையால் அரண்களை தகர்க்கக்கூடியவை. இங்கிலீஷ்ல அந்த அரண்களுக்கு என்ன இருக்கு? யாராவது வாசிங்க. Two Corinthians ten four. Bible இல்லையா? இங்கிலீஷ் பைபிள் யார்ட்டையும்?
Auntie, and and did all drink the same spiritual drink, for they drank of that spiritual rock that followed them, and that rock was Christ.
No, two Corinthians ten four. Two Corinthians ten four.
Uh, the weapon we fight with, the weapon we fight with are not the weapons of the world, but they have a divine power to demolish strongholds.
Strong.
Strongholds.
Okay. அப்ப என்ன ஆகுது? இந்த மாதிரியான அரண்களை, இந்த மாதிரியான பெரிய அரண்களை தகர்க்கிறதுக்கு கடவுளின் வல்லமையால் அரண்களை தகர்க்கக்கூடியவை.
Auntie, strongholds in a, a building a position that is strongly defended.
யா யா இது வந்து ஒண்ணுக்கு மேல ஒன்னா அது கட்டப்பட்டு அது ஸ்ட்ராங் ஆயிருச்சு இல்லையா? ஸ்ட்ராங்கா கட்டப்பட்டிருக்கிற அந்த அர- அரண்களை தான் இந்த வார்த்தைகள் மூலம் நம்ம தகர்க்கணும். அப்ப நீங்க negative serial, negative video, negative experience, இது உங்களுக்கு ஒரு விதமான ஒரு ஸ்ட்ராங் ஹோல்ட்ஸை உண்டு பண்ணி வச்சிருக்கு. அப்ப வார்த்தை மூலம் நான் சன் ஆஃப் காட், நான் இதற்காக படைக்கப்படல, நான் ப- நான் போக வேண்டிய பாசிட்டிவ் வேயை குறித்த அந்த ஒரு நல்ல எண்ணம், இமேஜினேஷன் எனக்குள்ள வரும்போது அது என்னுடைய இந்த நெகட்டிவ் இதை வந்து டிஸ்ட்ராய் பண்ணும். டிஸ்ட்ராய் பண்ணும்போது நான் எதை பார்க்க விரும்புறேனோ அந்த பாசிட்டிவான அந்த ஒரு வாழ்க்கையை நான் பார்க்க முடியும்.
ஓகேவா? பார்க்கலாமா? சோ நீங்க எதை இமேஜின் பண்ணணும்? இன்னைக்கு நிறைய பேர் ஒரு படம் பார்க்கறது கூட தப்பு கிடையாது. அந்த பார்த்த படத்தையே திருப்பி திருப்பி மைண்ட்ல வச்சு நினைச்சுக்கிட்டே இருக்கிறது, அதையே திருப்பி திருப்பி திங்க் பண்ணிக்கிட்டு இருக்கிறது, அப்படி கெட்டு போற பிள்ளைகள் தான் நிறைய. அதனால நெகட்டிவ் இமேஜினேஷன் வேண்டாம். ஒரு சீடியை பார்த்துட்டு ஓகே அது அப்படி இருந்தா, பெரியவங்களை எடுத்துக்கிட்டா அவங்க சீரியல், சில பிள்ளைங்கெல்லாம் கல்யாணம் வேண்டாம்னு சில பிள்ளைங்க சொல்றாங்க. ஏன்னா சில நெகட்டிவ் சீரியல் பார்த்து அங்க வர்ற சில நெகட்டிவ் மாமியார் கேரக்டர், நெகட்டிவ் மா மைனியார் கேரக்டர், அதை பார்த்து எனக்கும் இந்த மாதிரி கல்யாணம் ஆனா இந்த மாதிரி ஒரு இது வந்தா எனக்கு எப்படி அப்படின்னு அவங்க நெகட்டிவ் இமேஜின் பண்றாங்க. நெகட்டிவ் இமேஜின் பண்ணா அந்த பயம் அவங்களுக்குள்ள வருது, அவங்களால அடுத்த ஸ்டெப் எடுத்து வைக்க முடியல. ஸோ தயவு செஞ்சு உங்களோட இமேஜினேஷன் பவர் நல்லது, நல்லதை பார்க்கறதுக்காக நீங்க இமேஜின் பண்ணுங்க, அதை அடைவதற்காக வார்த்தையை நீங்க அறிக்கையிடுங்க. நீங்க கண்டிப்பா பாசிட்டிவான ரிசல்ட்டை பார்க்க முடியும். பிலீவ் பண்றீங்களா? Praise the Lord. Time இல்லை ஆண்டி, ரொம்ப ஓட்டி சொன்ன மாதிரி சொல்லிட்டேன், சாரி. இன்னொரு தடவை டைம் இருந்தால் நம்ம இதே இதை பார்க்கலாம். Praise the Lord, glory to God. ஒரு ப்ரேயர் பண்ணுவோமா? நன்றி ஆண்டவர் அப்பா, உமக்கு நன்றி செலுத்துகிறோம். நீங்க நல்லவர், நீங்க வல்லவர், நீங்க போதுமானவர். உம்முடைய கிருபைக்காக இரக்கத்திற்காக நன்றி. இந்த இடத்துல எங்களோடு பேசி கொண்டிருந்த உம்முடைய கிருபைக்காக நன்றி ஆண்டவரே. பிள்ளைகளுடைய மனதுல தீயவன் வளர்த்து வைத்திருக்கின்ற உண்மைக்கு எதிரான எல்லா அரண்களையும் உங்க வல்லமையுள்ள பரிசுத்த நாமத்தினால் நான் தகர்க்கிறேன். விட்டுப்போ சாத்தானே. பிள்ளைகளுடைய மைண்ட்ல நீ அரணாக கட்டி எழுப்பி வைத்திருக்கின்ற பாவத்தின் அரண்கள், பயத்தின் அரண்கள், சந்தேகத்தின் அரண்கள், தனிமையின் அரண்கள் இயேசுவின் வல்லமையுள்ளனால தகர்க்கிறேன். விட்டு போ சாத்தானே. நீ விட்டு போகும்படி இயேசுவின் வல்ல நாமத்தினால கட்டளையிடுகிறேன். என் பிள்ளைகள் ஆண்டவருக்குள்ளாக கட்டப்பட்டிருக்கிறார்கள். இவர்கள் ஒவ்வொருவரும் கடவுளின் மகனாக மகளாக இருக்கிறார்கள். You don't have any rights to touch them. Out right now. நன்றி ஆண்டவரே. நீங்கப்பா இந்த நேரத்துல இந்த ஒரு பவரை இந்த பிள்ளைகளுக்கு கொடுத்திருக்கிறபடினால் நன்றி. நான் கடவுளின் மகன் என்ற அந்த ஒரு அந்த ஒரு பெரிய அந்த ஒரு ஆயுதத்தை இவர்களுக்கு இந்த நாளில் இவருடைய உள்ளங்களில பதித்திருக்கிறபடினால் நன்றி. இதையே அவர்கள் மீண்டும் மீண்டும் இமேஜின் பண்ண, விசுவலைஸ் பண்ணி பார்க்க, அதையே மீண்டும் மீண்டும் அறிக்கையிட்டு இன்று ஒரு பலனை பார்க்காதது போல இருந்தாலும் இதற்கான பலனை இந்த நம்பிக்கையின் மூலம் இந்த இமேஜின் பண்ணி பார்த்து பார்த்து விசுவலைஸ் பண்ணி இந்த வார்த்தையின் மூலம் அவர்கள் பெற்றுக்கொள்வதற்காக நன்றி ஆண்டவர். நீர் ஏற்கனவே இதை முன்குறித்து வைத்திருக்கிறபடினால் நன்றி. நீர் தெரிந்து கொண்டிருக்கிறபடினால் நன்றி. துதியும் கனமும் மகிமையும் உங்க ஒருவருக்கு ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமீன், ஆமீன். Praise the Lord, praise the Lord. ஏதாவது டவுட் இருக்கா இன்னைக்கு ஆண்டி எடுத்ததுல?
Aunty, நான் நினைக்கிறேன் லைக் ஏதாவது கஷ்டமா இருந்தா அது யோசிக்கிறதுக்கு லைக் நான் என்ன செய்றேன், நான் சொல்ற ஒரு ஹேல் மேரி அது ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். இது இந்த இமேஜினேஷன் பண்றதுக்கு, நல்ல இமேஜினேஷன் நல்ல இமேஜினேஷன் பண்றதுக்கு ஒரு ஹேல் மேரி மேரி மாதிரி சொல்லும் போது நல்ல இமேஜினேஷன் மாதிரி வரும் கடவுள் பத்தி.
ஓகே, அது வந்து இல்ல. ஓகே, நீ ஹெயில் மேரி நல்லதுதான். மாதாவுடைய ப்ரொடெக்ஷன், அவங்க உனக்காக ப்ரேயர் பண்றதுக்காக நீ கேட்கலாம். அப்ப நீ வந்து உன் மைண்ட்ல ஒரு பயமோ இல்ல ஒரு நெகட்டிவ் தாட்டோ வரும்போது நீ open your mouth and tell I am son of God, I am son of God அப்படிங்கறத நீ வாயை திறந்து சொல்லணும்.
Okay okay.
ஹெயில் மேரி சொல்லலாமா? கண்டிப்பா சொல்லலாம். பட் இந்த அரண்கள் இருக்கு இல்லையா, தீயவன் கொண்டு போடுறான் இல்லையா, ஒரு சின்ன ஒரு அரணை போடுவான், அதுக்கு மேல அடுத்த அரண், அடுத்த அரண், அடுத்த அரண் அப்படி போட்டுக்கிட்டே இருப்பான். அப்போ உன் மைண்ட்ல ஒரு ஸ்ட்ராங் ஹோல்டு உண்டாகிட்டே இருக்கும். அதை தகர்க்கிறதுக்கு நீ வாயை திறந்துதான் ஆகணும். வாயை திறந்தாதான் இந்த வெப்பன், இந்த வார்த்தைங்கிற வெப்பன் தான் அந்த ஸ்ட்ராங் ஹோல்டை வந்து டிமாலிஷ் பண்ணும், டிஸ்ட்ராய் பண்ணும். ஓகேவா? Praise Lord. Hail Mary சொல்லலாம், அது பண்ணலாம், பட் நீங்க வார்த்தை அறிக்கையிடணும். Okay, praise Lord. Next week பார்ப்போம். ஆண்டி சொன்ன அந்த டென் கேரக்டர்ஸ் அதை பார்த்துக்குங்க. அதை வேணா குரூப்லாம் போட்டு விடவா? நோட் பண்ணியிருக்கிறீங்களா எல்லாரும்? நோட் பண்ணலையா? சரி, நான் அப்போ எடுத்து குரூப்பில் போட்டு விடுறேன். அஹ் எல்லாரும் இது பண்ணிட்டு வாங்க. நெக்ஸ்ட் வீக் பார்க்கலாம். ஓகே, எல்லாரும் கொஞ்சம் ஏர்லியராகவே ஜாயின் பண்ணுங்க. வர்ற நம்ம ஸ்டார்டிங்கில் ஒரு டென் மினிட்ஸ் வேஸ்ட்டாக விட்டுறோம். அப்போ அந்த டைமை வந்து நம்ம கடைசியில் யூஸ் பண்ண முடியும். Okay, praise the Lord, glory to God. God bless you all.
Praise the Lord.